இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் இருபத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் கூட்டத்தில் இருந்த ஒருவர் இயேசுவிடம், போதகரே, சொத்தை என்னோடு பங்கிட்டு கொள்ளுமாறு என் சகோதரருக்கு சொல்லும் என்றார். அவர் அந்த ஆளை நோக்கி, என்னை உங்களுக்கு நடுவராகவோ பாகம் பிரிப்பவராகவோ அமர்த்தியவர் யார் என்று கேட்டார். பின்பு அவர் அவர்களை நோக்கி, எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாதவாறு எச்சரிக்கையாயிருங்கள். மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்துவிடாது என்றார். அவர்களுக்கு அவர் ஓர் உவமையை சொன்னார். செல்வனாயிருந்த ஒருவனுடைய நிலம் நன்றாய் விளைந்தது. அவன், நான் என்ன செய்வேன்? என் விளை பொருட்களை சேர்த்து வைக்க இடமில்லையே என்று எண்ணினான். ஒன்று செய்வேன், என் களஞ்சியங்களை இடித்து இன்னும் பெரிதாக கட்டுவேன். அங்கு என் தானியத்தையும் பொருள்களையும் சேர்த்து வைப்பேன். பின்பு என் நெஞ்சமே, உனக்கு பல்லாண்டுகளுக்கு வேண்டிய பல வகை பொருட்கள் வைக்கப்பட்டுள்ளன. நீ ஓய்வெடு, உண்டு குடித்து மகிழ்ச்சியில் திளைத்திடு எனச் சொல்வேன் என்று தனக்குள் கூறிக்கொண்டான். ஆனால் கடவுள் அவனிடம், அறிவிலியே, இன்றிரவே உன் உயிர் உன்னை விட்டு பிரிந்து விடும். அப்பொழுது நீ சேர்த்து வைத்தவை யாருடையவையாகும் என்று கேட்டார். கடவுள் முன்னிலையில் செல்வம் இல்லாதவராய் தமக்காகவே செல்வம் சேர்ப்பவர் இத்தகையோரே. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்று நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு இந்த மண்ணுலகில் நாம் சேர்த்து வைக்கக்கூடிய பணமோ நகை போன்ற அணிகலன்களோ நிலபுலன்களோ நமக்கு சொந்தமில்லை என்பதை நினைவூட்டுகிறார்.
ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு மனிதனுடைய இறப்பும், ஏன் நம் தெரிந்தவர்கள் வட்டத்தில் அல்லது நம் குடும்ப வட்டத்தில் இறந்த ஒவ்வொருவருடைய இறப்பும் அதை நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது. நாம் இப்பொழுது சேர்த்து வைக்கக்கூடியவையெல்லாம் யாருடையவையாக இருக்கும்? நாமே மறைந்து போய்விட்டால், இறந்து போய்விட்டால் நம்மிடம் இருப்பதெல்லாம் யாருக்கு சொந்தமாகும்? நம்முடைய இறப்பை நம்மால் கட்டுப்படுத்த முடியாது. இந்த மண்ணுலகில் பிறந்த ஒவ்வொருவரும் ஒரு நாள் இறந்துதான் ஆக வேண்டும். அப்படி இருக்கையிலே நாம் இந்த வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் கொண்டாட வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நம்மிடத்தில் எது இருக்கிறதோ இல்லையோ, அமைதி, மகிழ்ச்சி இருக்க வேண்டும். பலர் நினைக்கின்றார்கள், பணம் இருந்தால்தான் மகிழ்ச்சி, உயர்ந்த பதவி இருந்தால்தான் மகிழ்ச்சி. அப்படி அல்ல. கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நாம் மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாமே ஆண்டவருடைய ஆசீர்வாதம் தான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் வாசிக்க கேட்ட அந்த உவமையிலே, அறிவெளியே, இன்றிரவே நீ இறந்து போய்விடுவாய், அது கூட தெரியாமல் அந்த செல்வந்தர் இந்த உலகத்தின் கவர்ச்சியில வீழ்ந்து கிடக்கிறார். நாமும் ஒரு சில வேளைகளிலே தானியத்தை, பொருட்களை சேர்த்து வைத்து கொண்டே இருக்கிறோம். அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறைக்கு என்று நாம் பதுக்கிக் கொண்டே இருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதனால் நமக்கு வாழ்வு வந்துவிடாது. எனவே இந்த உலக வாழ்க்கையிலே இருக்கின்ற வரை அன்பை விதைத்து கொண்டே இருப்போம், அன்பு செலுத்துவோம், அன்பிற்குரியவர்களாய் இருப்போம். நாம் இப்பொழுது நன்றாக இருக்கலாம், ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே அடி விழுகிற பொழுது, நோய், தோல்வி, காயங்கள் வருகிற பொழுது நமக்கு உறுதுணையாக இருப்பவர்கள் உறவுகள், நண்பர்கள், குடும்பத்தில் உள்ளவர்கள், நாம் சம்பாதித்து வைத்த மனிதர்கள்தான். பேதுருவும் யோவானும் சொன்னார்களே, பொன்னோ பொருளோ எங்களிடத்தில் இல்லை, நாசரேத்தூர் இயேசுவின் பெயரால் சொல்லுகிறோம். ஆம், நம் ஆண்டவர் இயேசுவை ஒப்பற்ற செல்வமாக சேர்த்து வைப்போம், அவரை சிக்கன பற்றி கொள்ளுவோம். அதுதான் ஒப்பற்ற செல்வம். அவர் நம்மோடு இருந்தால் நாம் எதை குறித்தும் கவலைப்பட தேவையில்லை.
எனவே உறவுகளை சேர்த்து வையுங்கள். உங்கள் ஆண்டவரை உங்கள் உள்ளத்தில் குடியமர்த்துங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் துணிவோடும் மகிழ்ச்சியோடும் பயணம் செய்ய முடியும். இந்த பயணிக்கக்கூடிய எதிர்நோக்கின் திருச்சபையிலே இந்த ஆண்டிலே நாம் நல்ல மனிதர்களை சேர்த்து வைப்போம், சம்பாதிப்போம். நம் ஆண்டவரை, அவருடைய ஆசீர்வாதத்தை சேர்த்து வைப்போம். பணத்தை, நிலத்தை சேர்த்து வைப்பதற்காக நாம் இழந்த மனிதர்கள் ஏராளம், நாம் இழந்த நண்பர்கள் ஏராளம், நாம் இழந்த உறவுகள் ஏராளம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, பல நேரங்களில் நாம் பணத்திற்காக, நகைக்காக, சொத்திற்காக உறவுகளை இழந்திருக்கிறோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை இழந்திருக்கிறோம். ஆண்டவருடைய ஆசி செல்வம் அளிக்கும் என்று நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் தான் நமக்கு செல்வம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அந்த ஆசீர்வாதத்திற்காய் ஜெபியுங்கள். இயேசுவே ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதியும், எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை ஆசீர்வதியும். உம்முடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு போதும். பொன்னோ பொருளோ அல்ல, மனித உறவுகள் எங்களுக்கு தேவை, மனித துணை எங்களுக்கு தேவை, மனிதனுடைய உடனிருப்பு எங்களுக்கு தேவை. எனவேதான் ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை நற்செய்தி அறிவிக்க அனுப்புகிற பொழுது இருவர் இருவராக அனுப்புகிறார். பயணத்திற்கு தேவையான காசு பணம் எதையும் எடுத்துச் செல்ல வேண்டாம் என்று சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, மனித துணை, உடனிருப்பு நமக்கு தேவை. எனவே இந்த நாளிலே ஆண்டவருடைய ஆசீர்வாதம்தான் செல்வம் என்பதை உணர்ந்து சுயநலம் பேராசையினால் நாம் சேர்த்து வைத்து கொண்டே இருக்கக்கூடிய பொருள்களின் மீது நாட்டத்தை குறைத்து கொண்டு ஆண்டவரை ஒப்பற்ற செல்வமாக சேர்த்து வைப்போம். அப்பொழுது எல்லாம் நமக்கு சேர்த்து கொடுக்கப்படும். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்தும்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களும் இயேசுவே ஆண்டவரே, உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல இயேசுவே ஆண்டவரே, நாங்கள் எதையும், குறிப்பாக பொன்னை, பொருளை, நிலபுலன்களை சேர்த்து வைக்க பேராசைப்படாமல் உம்முடைய ஆசீர்வாதத்திற்காய் உழைக்க நீர் எங்களை வழிநடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் இயேசுவே ஆண்டவரே, எந்தவித விபத்தும் நோய் நொடிகளும் தீய சக்தியின் ஆதிக்கம் தீய பழக்க வழக்கமும் எங்களை நெருங்காதபடியாய் பாதுகாத்தருளும். உம்முடைய பிள்ளைகள் அன்பில் அமைதியில் ஒற்றுமையில் வளர நீர் ஆசீர்வதிப்பீராக. நீரே எங்கள் வீட்டின் தலைவராய் இருந்தருளும். இயேசுவே ஆண்டவரே, எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக கண்ணீரோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றைய உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளட்டும். உம்முடைய அமைதியை மகிழ்ச்சியை பெற்றுக் கொள்ளட்டும். உம்முடைய பிரசன்னம் எங்களை வழி நடத்தட்டும். இயேசுவே ஆண்டவரே, எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும், எங்களை பாதுகாத்து வழி நடத்துவீராக. இதோ இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக இருக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீரே தாயும் தந்தையுமாய் இருந்து வழி நடத்த, நீரே எங்கள் தலைவராய் எங்கள் நல்லாயனாய் இருந்து எங்களை வழி நடத்த வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.